வணக்கம். நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது த டீப் டைவ். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பாவனந்தர் எழுதிய தினசரி தியானம் நூல்ல இருந்து அக்டோபர் முப்பது, அதாவது ஐப்பசி பதிமூணு தேதிக்கான ஒரு சிந்தனையை எடுத்து கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்மளோட இன்னைக்கு ஆய்வு பொருள் வந்து சோம்பல். இந்த குறிப்பிட்ட தியான குறிப்பு சோம்பலை பத்தி என்ன சொல்லுது, அது ஏன் ஒரு பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுது, அதோட உண்மையான அர்த்தம் என்ன, இதையெல்லாம் கொஞ்சம் விரிவாக அலசுவோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, இந்த தியான குறிப்போட முதல் வரியே ரொம்ப ரொம்ப ஆழமானதுன்னு சொல்லலாம். யாண்டும் பேரூக்கம் படைத்திருந்து பரமனை போற்றி வருவேனாக அப்படின்னு ஆரம்பிக்குது. இதுவே நாம பேசப்போற இந்த சோம்பலுக்கு நேர் எதிரான ஒரு மனநிலை. அதாவது எப்பவும் ஒரு பெரிய உத்வேகத்தோட ஒரு உற்சாகத்தோட இருக்கணுங்கிறத முதல்லயே சொல்லுது.
பேரூக்கம், ஆமா, பெரிய உற்சாகம், இதுதான் அடிப்படையா இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு எதிரா இருக்கிற சோம்பலை பத்தி என்ன சொல்றாங்க, குறிப்பா அதோட தாக்கம், அதை எப்படி விளக்குறாங்க?
அங்கதான் இந்த குறிப்போட மைய கருத்து வருது. சுவாமிஜி என்ன சொல்றாருன்னா, ஆத்ம சாதனத்துக்கு பேரிடைஞ்சலாய் இருப்பது சோம்பல். அதாவது இந்த ஆன்மீக பயிற்சிகள் இல்ல நம்ம சுய முன்னேற்ற முயற்சிகள்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய தடையா, ஒரு பெரிய இடைஞ்சலா இருக்கிறது இந்த சோம்பல் தானா.
பேரிடஞ்சல், பெரிய தடை, கேட்கவே கொஞ்சம் தீவிரமா இருக்கு. சரி, இந்த ஆத்ம சாதனம் அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களேன். இது வெறும் ஆன்மீக பயிற்சி மட்டும் சம்பந்தப்பட்டதா?
ஆமா, ஆத்ம சாதனங்கிறது முக்கியமா ஆன்மீக வழியில முன்னேறதுக்காக செய்யற பயிற்சிகள், ஒழுக்க முறைகள், தியானம், இந்த மாதிரி விஷயங்களை தான் குறிக்குது. ஆனா இதுல இருக்கிற அடிப்படை கருத்து இருக்கு பாருங்க. அதாவது ஒரு குறிக்கோள் அடையணும்னா விடாமுயற்சியும் ஒழுக்கமும் தேவைங்கிறது, அது வந்து வேற நிறைய விஷயங்களுக்கும் பொருந்தும். அந்த மாதிரி சாதனைக்கு சோம்பல் ஒரு பெரிய தடைன்னு சொல்றாங்க.
ஓ, அப்போ இந்த தடைய ஒருத்தரால நீக்க முடியலன்னா அதுக்கு என்ன விளைவு, அதையும் சொல்றாங்களா?
நிச்சயமா. அதுக்கு அடுத்த வரியே அதோட தீவிரத்தை சொல்லுது பாருங்க. அதை அகற்ற இயலாதவர்க்கு முன்னேற்றம் இல்லை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி. முன்னேற்றமே கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்ற மாதிரி இருக்கு. இது ஏதோ ஒரு சின்ன பின்னடைவு இல்ல, ஒரு முழுமையான தேக்கம் அன்னு சொல்றாங்க.
முன்னேற்றமே இல்ல. ஆமா, இது ரொம்ப கடுமையான வார்த்தை தான். அப்போ இந்த சோம்பல் ஏன் இவ்ளோ ஒரு பெரிய தடையா இருக்கு? நீங்க முதல்ல சொன்னீங்க இல்லையா பேரூக்கம்னு, அதுக்கும் இதுக்கும் என்ன நேரடி தொடர்பு இருக்கு?
நேரடி தொடர்பு இருக்கு, நிச்சயமா இருக்கு. எந்த ஒரு சாதனைக்கும், அது ஆன்மீகமா இருக்கலாம், இல்ல நம்ம லௌகிக வாழ்க்கையில ஒரு லட்சியமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் ஒரு தொடர்ச்சியான முயற்சி, ஒரு உந்துதல், ஒரு விதமான ஆற்றல் தேவைப்படுது. அந்த ஆற்றல் தான் இங்கே பேரூக்கம்னு சொல்லப்படுது.
ம்.
சோம்பல் என்ன பண்ணும்னா இந்த ஆற்றல் அப்படியே உறிஞ்சிரும். அந்த செய்யணுங்கிற எண்ணத்தையே மழுங்கடிச்சிரும். அந்த ஊக்கமே இல்லாம போச்சுன்னா அப்புறம் எப்படி ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்ய முடியும் சொல்லுங்க? அதனாலதான் இது ஒரு அடிப்படை தடையா மாறுது.
புரியுது புரியுது. அந்த ஆற்றலையே உறிஞ்சுற இந்த சோம்பலை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது? இந்த குறிப்புல அதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுத்திருக்காங்களா?
இருக்கு. ரெண்டு முக்கியமான விளக்கங்களை சுவாமிஜி தர்றாரு. முதலாவது, தேவைக்கு மேல் உடலுக்கு ஓய்வும் உறக்கமும் கொடுத்தால் அது சோம்பலாகும். ரெண்டாவது, இன்று செய்து முடிக்க வேண்டியதை நாளைக்கென்று ஒத்தி வைப்பது சோம்பல். முதல் விளக்கம் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஓய்வும் தூக்கமும் உடம்புக்கு அவசியம்தானே, அது இல்லாம எப்படி? ஆனா இங்க தேவைக்கு மேல் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. இது எப்படி சோம்பலாகும்? எங்க அந்த கோடு இருக்கு? இது கொஞ்சம் குழப்பமா இல்லையா?
நல்ல கேள்வி இது. இங்க வந்து ஓய்வையோ தூக்கத்தையோ தப்புன்னு சொல்லல, நிச்சயமா சொல்லல. நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் புத்துணர்ச்சிக்கு தேவையான ஓய்வு கண்டிப்பா வேணும், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அந்த தேவை பூர்த்தி ஆயிடுச்சு, அதுக்கப்புறமும் வெறும் ஒரு மந்தமான நிலையில இல்ல ஒரு சுகத்துக்காக மட்டுமே தொடர்ந்து ஓய்வு எடுக்கிறது இல்ல தூண்டிக்கிட்டே இருக்கிறது, அதுதான் பிரச்சனை. இது என்ன பண்ணும்னா உடம்ப செயல்பட விடாம தடுத்து ஒருவித ஜடத்தன்மையை கொண்டு வந்துடும். சுறுசுறுப்பு போயிடும். ஒரு வேலையை செய்யறதுக்கான அந்த உத்வேகம் இருக்கு இல்லையா, அது குறைஞ்சிடும். நீங்களே யோசிச்சு பாருங்க, நமக்கு புத்துணர்ச்சி தர்ற ஓய்வுக்கும் நம்மள செயல்பட விடாம முடக்கிற ஓய்வுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குதானே? அதை தான் இங்க குறிக்கிறாங்க.
சரி சரி. அப்போ அளவுக்கு மீறிய ஓய்வுங்கிறது ஒரு வகை. அடுத்ததா சொன்னீங்களே தள்ளி போடுறது, இன்று செய்ய வேண்டியதை நாளைக்கு ஒத்தி வைப்பது. இது வந்து நம்மள பல பேர், சொல்லப்போனா நான் உட்பட, தினமும் சந்திக்கிற ஒரு விஷயம். ஒரு வேலைய சரி நாளைக்கு பாத்துக்கலாம்னு நினைக்கிறது எப்படிங்க ஒரு பெரிய தடையா மாறுது?
இது ரொம்ப இயல்பு தானே?
ஒரு தடவை ரெண்டு தடவை தள்ளி போடுறது ஒருவேளை பெரிய விஷயமா தெரியாது. ஆனா இதுவே ஒரு பழக்கமா ஒரு வாடிக்கையா மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்பதான் அது சோம்பலோட முக்கியமான வெளிப்பாடா மாறுது. இது ஆங்கிலத்துல ப்ரொக்ராஸ்டினேஷன்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா. இது ஒரு தொடர் பழக்கமா ஆகும்போது நம்மளோட முக்கியமான வேலைகள், நம்ம அடைய வேண்டிய இலக்குகள் எல்லாமே தேங்கி போயிடும். குறிப்பா இந்த ஆத்ம சாதனம் மாதிரி தினசரி செய்ய வேண்டிய பயிற்சிகள்ல இந்த தள்ளி போடுற குணம் மொத்த முன்னேற்றத்தையுமே நிறுத்திடும். இன்னைக்கு செய்ய வேண்டிய ஜபத்தை இல்ல தியானத்தை சரி நாளைக்கு பாத்துக்கலாம்னு நினைச்சா அந்த தொடர்ச்சி போயிடும், அந்த ஒழுக்கம் குறைஞ்சிடும். அதனாலதான் இதையும் சோம்பலோட ஒரு முக்கிய வடிவமா பாக்குறாங்க.
ஓஹோ, அப்போ தேவையில்லாத அளவுக்கு மீறின ஓய்வும் அப்புறம் இந்த தள்ளி போடுற பழக்கமும், இது ரெண்டும் தான் சோம்பலோட ரெண்டு முகங்கள்னு இந்த குறிப்பு சொல்லுது. இதுக்கே இவ்ளோ தீவிரமா இருக்கே, இதுக்கு மேலையும் போய் இந்த கருத்தை இன்னும் வலுப்படுத்த திருக்குறளையும் துணைக்கு கூப்பிடுறாங்களா?
ஆமா ஆமா. சுவாமிஜி ஒரு மிக முக்கியமான திருக்குறளை மேற்கோள் காட்டுறார். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர்.
மடியை மடியா ஒழுகல்.
இது கேக்குறதுக்கு சோம்பல சோம்பலா நினைக்காம ஏதோ ஒரு பெரிய ஆபத்தா, மரணத்துக்கு சமமா நினைச்சு அதை தவிர்க்கணும்னு சொல்ற மாதிரி இருக்கு. சரிதானா? அப்புறம் குடியை குடியாக வேண்டு பவர்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
சரியா புடிச்சிங்க. மடியை மடியா ஒழுகல்னா நீங்க சொன்ன மாதிரி சோம்பல ஒரு சாதாரண விஷயமா நினைக்கவே கூடாது. அது ஒரு பெரிய கேடு, ஒரு அழிவு, மரணத்துக்கு சமன்னு கருதி அதை முழுமையா தவிர்க்கணும். குடியை குடியாக வேண்டுபவர்னா தன்னோட குடும்பத்தை, வம்சத்தை, தன்னோட பரம்பரைய, ஏன் இன்னும் விரிவா சொன்னா தன்னோட சமூகத்தையே நல்லபடியா செழிப்பா உயர்வா வச்சுக்கணும்னு யார் விரும்புறாங்களோ அவங்க இந்த சோம்பலை அப்படி விலக்கணும்னு வள்ளுவர் சொல்றார்.
ஓ, அப்படியா? இது தனிப்பட்ட ஒழுக்கம் தாண்டி குடும்பம், சமூகம் வரைக்கும் போகுதுங்கிறீங்க. ஆனா சோம்பல போய் மரணத்தோட ஒப்பிடுறது இது ரொம்ப ரொம்ப கடுமையான பார்வை இல்லையா? ஏன் அவ்ளோ தீவிரமா கண்டிக்கிறாங்க? சும்மா களைப்பா இருக்கிறது கூட தப்பாயிடுமா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆனா இங்க திருக்குறள் சொல்ற மடிங்கிறது வந்து வெறும் களைப்பில்ல, அது ஒரு மனநிலை. அதாவது செயல்பட வேண்டிய நேரம், ஆற்றல் இருக்கு, ஆனா அப்பவும் செயல்படாம முடங்கி கிடக்கிற ஒரு நிலை. இதை ஏன் மரணத்தோட ஒப்பிடுறாங்கன்னா ஒரு ரெண்டு காரணங்கள் இருக்கலாம்னு தோணுது. ஒன்னு, தனி மனித அளவுல பார்த்தா இந்த சோம்பல் ஒருத்தரோட ஆற்றல், திறமை, கிடைக்கிற வாய்ப்புகள் இது எல்லாத்தையுமே கொன்னுடுது. அவர் உயிரோட இருந்தாலும் அவரால உருப்படியா எதையுமே சாதிக்க முடியாம போயிடுது. ஒரு வகையில உயிரோட இருந்தும் செயலற்று இருக்கிறது அப்படிங்கிறது மரணத்துக்கு ஒப்பானது தானே.
ம், சரிதான்.
இன்னொன்னு, நீங்க கேட்ட மாதிரி இது சமூகத்தையும் பாதிக்குது. ஒரு குடியை உயர்த்தணும்னா, அதாவது ஒரு குடும்பம், ஒரு சமூகம் வளரணும்னா எல்லாரும் உழைக்கணும், முயற்சி செய்யணும், புதுசா எதையாவது உருவாக்கணும். ஒருத்தர் சோம்பேறியா இருந்தா அவரோட பங்களிப்பு அந்த சமுதாயத்துக்கு கிடைக்காம போயிடுது. அவரால குடும்பத்துக்கும் பாரம்தான், சமுதாயத்துக்கும் ஒரு இழப்பு தான். அதனால தனி மனிதனுக்கும் சரி, சமுதாயத்துக்கும் சரி, சோம்பல் ஒரு பெரிய எதிரிங்கிறதால தான் அது இவ்ளோ கடுமையா வள்ளுவர் சொல்றாரு. இது வெறும் சரி கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம்ங்கிற மனநிலை இல்ல, இது ஒரு பொறுப்பற்ற நிலைன்னு பார்க்கப்படுது.
ஆஹா, இது வெறும் தனிநபர் ஒழுக்கம் சார்ந்த விஷயம் மட்டும் இல்ல, இதுல ஒரு சமூக பொறுப்பும் அடங்கி இருக்குன்னு சொல்றீங்க. ரொம்ப ரொம்ப ஆழமான பார்வைதான். சரி, இந்த கருத்துக்கள் எல்லாம் சுவாமி சித்பவானந்தர் சொல்லதும் சரி, திருக்குறளும் சரி, பல வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட விஷயங்கள். இன்னைக்கு இருக்கிற நம்ம வாழ்க்கை முறைக்கு, நம்மளோட அன்றாட போராட்டங்களுக்கு இது எப்படி பொருந்தும்? குறிப்பா ஆன்மீக பாதையில தீவிரமா இல்லாதவங்க, வேலை, படிப்பு, சொந்த இலக்குகள்னு இருக்கிறவங்களுக்கு இது எந்த வகையில முக்கியம் நினைக்கிறீங்க? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இது சொல்லியிருந்தாலும் இதுல இருக்கிற அடிப்படை உண்மை, அதாவது சோம்பல் முன்னேற்றத்துக்கு தடைங்கிறது, அது எல்லாத்துக்குமே பொதுவானது தான். இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு ப்ராஜெக்ட்ல வேலை செய்றீங்கன்னு வச்சுக்கலாம். சரி அப்புறம் பாத்துக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? டெட்லைன் தப்பிடும், வேலை சரியா நடக்காது இல்லையா?
ஆமா, நிச்சயம்.
ஏமா அதே மாதிரி ஒரு மாணவர் பரீட்சைக்கு படிக்காம சோம்பலா இருந்தா எப்படி பாஸ் பண்ண முடியும்? இல்ல உடம்ப குறைக்க நினைக்கிறவங்க தினமும் எக்ஸசைஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு பரவாயில்ல நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொன்னா எடை குறையுமா?
உண்மைதான்.
ரொம்ப சரி. நம்ம அன்றாட வாழ்க்கையில இதுக்கு எக்கச்சக்க உதாரணங்கள் இருக்கு. அந்த சின்ன சின்ன தள்ளி போடுதல்கள், சின்ன சின்ன சோம்பல்கள் எல்லாம் சேர்ந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும் கடைசியில.
அதேதான். அது மட்டும் இல்ல, அந்த குறிப்புல சொன்னாங்களே, தேவைக்கு மேல் ஓய்வுன்னு. அது இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நமக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. T V, social media, O T T platforms, இதுல பல சமயம் நாம மூழ்கி போய் செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகளை செய்யாம நம்ம நேரத்தையும் ஆற்றலையும் வீணடிக்கிறோம் இல்லையா? அதுவும் ஒரு வகையான நவீன சோம்பல் தானே. புத்துணர்ச்சி தர்றதுக்கு பதிலா இது இன்னும் நம்மள மந்தமாக்கிடுது பல சமயம். ஆக இது ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம இலக்குகள் எதுவா இருந்தாலும் சரி, படிப்பு, வேலை, ஆரோக்கியம், ஏன் நல்ல உறவுகளை பேணுறதுக்கு கூட எல்லாத்துக்குமே சோம்பல் ஒரு பெரிய தடை தான்.
அப்போ சுருக்கமா நம்ம புரிஞ்சுக்கிட்டத சொல்லணும்னா, இந்த தியான குறிப்பு சோம்பல ஒரு பெரிய எதிரியா, ஒரு தடையா பாக்குது. அது நம்ம ஆற்றல முடக்கி முன்னேற்றத்தை தடுக்குது. அளவுக்கு மீறின ஓய்வும் தள்ளி போடுற பழக்கமும் அதோட முக்கிய அடையாளங்கள். அப்புறம் திருக்குறள் மூலமா இது தனிப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்ல, இது ஒரு சமுதாயத்தையே பாதிக்கக்கூடிய ஒரு தீவிரமான விஷயம்னு நாம புரிஞ்சுக்கிட்டோம். சரியா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது சோம்பல ஒரு தடையா, ஒரு எதிர்மறையா பார்க்கிற பார்வை. இதை தாண்டி வந்தா என்ன நடக்குங்கிறத பத்தியும் யோசிக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். அப்போ இந்த உரையாடலோட இறுதியில நம்ம நேயர்களோட சிந்தனைக்கு ஒரு விஷயத்தை விட்டு செல்லலாமா? ஒரு கேள்வியாகவோ அல்லது ஒரு சிந்தனையாகவோ?
நிச்சயமா. நம்ம இதுவரைக்கும் சோம்பல் எப்படி ஒரு தடையா இருக்கு, அது எப்படி நம்மள தடுக்குதுன்னு பார்த்தோம். இப்போ இதை எப்படியும் யோசிச்சு பாருங்களேன். இந்த சோம்பலை, இந்த மந்த நிலைய நீங்க வெற்றிகரமா தாண்டி வரும்போது என்ன நடக்கும்? குறிப்போட ஆரம்பத்துல பேரூக்கம், பெரிய உற்சாகம் பத்தி சொன்னோம் இல்லையா? அந்த உற்சாகம் உங்களுக்குள்ள பிறக்கும்போது, அந்த தடையை நீங்க உடைக்கும்போது என்னென்ன புது ஆற்றல், என்ன புது திறன்கள், என்ன புது சாத்தியங்கள் உங்களுக்காக திறக்கும்? சோம்பலை ஜெயிக்கிறதுங்கிறது வெறும் சுறுசுறுப்பா இருக்கிறது மட்டும்தானா, இல்ல உங்க வாழ்க்கையில இன்னும் ஆழமான நல்ல மாற்றங்களை கொண்டு வருமா? இந்த சோம்பல்ங்கிற ஒரு திரை மாதிரி அதை விளக்கினா அதுக்கு பின்னால உங்களுக்காக என்ன காத்துக்கிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.